நாசாவிற்கு ஓர் அறிவு பயணம், முனைவர் பிரபாகரன் அவர்களுடன் ஒரு சந்திப்பு. இதை நேரடியாக American Tamil media YouTube, American Tamil radio மற்றும் கலாட்டா நெட்டிசனின் நெட்டிசன் முகநூல் அலைகளில் நேரலையாக கண்டு ரசிக்கலாம், கண்டு களிக்கலாம். அடுத்து ஐயா, நீங்க வந்து இங்க வந்தீங்க, படிச்சீங்க. அது வந்து வேற கலாச்சாரம், வேற மொழி. நீங்க தமிழ்ல இருந்து வந்த அந்த காலகட்டத்துல நிறைய தமிழர்களோ இந்தியர்களோ அங்க இருந்திருக்க மாட்டாங்க. அப்படி நீங்க பணியில போயிட்டு அந்த ஒரு அறிவு பயணத்தை மேற்கொண்டு இருக்கும் பொழுது தமிழ் ஆர்வம், தமிழ் பற்றி உங்களுடைய பார்வை எப்படி வந்தது? அதற்கான நேரம், அமைப்பு, குடும்ப சூழ்நிலை, இதெல்லாம் எப்படி நீங்கள் சமாளித்து தமிழில் தொண்டாற்றினீர்கள், சேவை, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
நான் முதலே கூறியது போல மூன்று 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 காரியங்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கனவு. ஒன்று, வெளிநாட்டுக்கு வர வேண்டும், அது நடைபெற்றது. அடுத்தது கணிதம் படிக்க வேண்டும், அதுவும் நடைபெற்றது. இப்போ எஞ்சி இருப்பது தமிழ். தமிழ் படிக்க வேண்டும் என்று எனக்கு ஆர்வம் எப்பொழுதுமே இருந்தது. ஆனால் அதற்கான வாய்ப்போ அல்லது வசதியோ தேவையோ இல்லாமல் பல ஆண்டுகள் ஓடிக்கொண்டிருந்தன. நான் ஒஹையோவில் இருந்த பொழுது ஆக்ரன் என்ற ஊர்ல இருந்தேன். அங்க நண்பர்கள் சிலர் கூடி பகவத்கீதையை படிப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமையிலே பகவத்கீதையை படிப்பார்கள்.
ம்.
பிறகு நல்ல விருந்து நடக்கும். என்னையும் கூடுவார்கள். எனக்கு பகவத்கீதையில் அவ்வளவு ஈடுபாடு கிடையாது, ஆனால் விருந்தில் ஈடுபாடு உண்டு.
<laughs>
ஆனா அந்த அது முடிந்த உடனே வீட்டுக்கு வந்து விடுவேன். எனக்கு இவர் திரு பகவத்கீதை படிக்கின்ற பொழுது ஏன் நாம் ஏன் thirukkural படிக்கக்கூடாது, நண்பர்களோடு கூடி ஆமா thirukkural ஏன் படிக்கக்கூடாது என்ற என்ற மனதிலே உறுத்தி கொள்வது பெரிய ஆதங்கம்.
விருந்தோம்பல் மாதிரி.
அந்த ஊர்ல இருந்தது ஒரு நாலஞ்சு குடும்பங்கள் தான். ஒருத்தர் மருத்துவர், அவருக்கு எதற்கு நேரம் கிடையாது. இன்னொருத்தர் தமிழர், ஆனால் கேரளாவில் படித்து கேரளாவிலிருந்து வந்த தமிழர். ஒருவர் ஆந்திராவிலிருந்து வந்த தமிழர், ஒருவர் கர்நாடகாவிலிருந்து வந்த தமிழர். இவர்களெல்லாம் வைத்து ஒருங்கிணைத்து எதையும் செய்ய முடியாது. அதனால் நான் இந்த இது போன்ற பெரிய ஊர்கள், வாஷிங்டன் போன்ற பெரிய ஊர்களுக்கு வந்தால் இது பயனுள்ளதாக இருக்கும். இங்கே இங்கே தமிழ் படிப்பதற்கும் ப நண்பர்களோடு கூடி படிப்பதற்கும் ஆர்வம் இருக்கு, வசதி இருக்கும் என்று நினைத்தேன். அதே போல் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கு வந்தேன், வாஷிங்டன் வட்டாரத்துக்கு. நான் இங்கு வந்து சில காலம் இருந்தேன். பல இங்க பார்த்தா ஆயிரக்கணக்கான தமிழர் இருக்கிறார்கள். ஆக இங்கு கண்டிப்பாக நண்பர்கள் இருப்பார்கள், அவர்களோடு கூடி தமிழ் படிக்க முடியும் என்று ஒரு ஆர்வம் இருந்தது. ஆஹ் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நான் தமிழ்நாடு அறக்கட்டளையிலே இணை செயலாளராக இருந்தேன். அப்பொழுது அங்கு ஒரு மாநாடு நடைபெற்றது. புளாரிடாவில ஒரு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டுக்கு நான் சென்றேன். அந்த மாநாட்டிலே ஒருவர் உரையாற்றி கொண்டிருந்தார். அவருடைய பேச்சு என்னை மிகவும் கவர்ந்தது. அவர் வள்ளுவரை அறிந்தோமா என்ற தலைப்பிலே திருவள்ளுவரை பற்றி பல கருத்துக்கள், அவருடைய சொல்லாற்றல், தமிழ், thirukkural உள்ள புலமை, தமிழ் புலமை, இதையெல்லாம் பேசி அதை கண்டு நான் வியந்தேன். இப்படி கூட thirukkuralஐ பற்றி பேச முடியுமா என்று. அவர் பேசி முடித்தவுடனே நான் நண்பரிடத்துல கேட்டேன், யார் இவர்? அவர் சொன்னார்கள், அவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே thirukkural பேராசிரியராக இருந்தவர், தமிழ்துறை தலைவராகவும் இருந்தவர் என்று சொன்னார்கள். நான் அவரிடத்திலே பேசினேன். அவரிடத்துல சொன்னேன், ஐயா, நான் thirukkural நண்பர்களோடு கூடி thirukkural படிக்க வேண்டும் என்று எனக்கு விருப்பம். அவர் சொன்னார், நீங்க படிங்களா என்ன, அதுக்கு என்ன தடை என்று கேட்டார். தடை என்ன, புத்தகமே இல்லையே என்னிடத்துல என்ன. சரி, நான் உங்களுக்கு புத்தகங்கள் அனுப்புகிறேன் என்றார். சில பேர் சொன்னா செய்ய செய்ய மாட்டாங்க. ஆனா அவர் ஊருக்கு போன உடனே எனக்கு ஒரு இருபது இருபது புத்தகங்கள் அனுப்பினார். அதுவும் புத்தகங்கள்னா மிகச்சிறந்த புத்தகங்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பேராசிரியர் சாரங்கபாணி அவருடைய thirukkural உரை வேற்றுமை, அவர் அந்த உரை வேற்றுமையில ஒரு எண்பது உரைகளை ஒப்பிட்டு எழுதுகிறார் அவர். அதுபோல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலிருந்து thirukkural உரை களஞ்சியம் பத்து வால்யூம், அது போல பல நூல்களை அனுப்பினார். அதே சமயம் என்னுடைய தமையனார் சென்னையில் இருக்கிறார், அவரும் பல நூல்களை அனுப்பினார். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அளவிலே என்னிடத்துல ஒரு நாற்பது thirukkural புத்தகங்கள் இருந்தன. அப்ப நண்பர்களை கேட்டேன், நாமெல்லாம் ஒன்று கூடி தமிழ் படிக்கலாமா, thirukkural படிக்கலாமா என்று. அவர்கள் ஆர்வமாக, அரசு செல்லையா, முத்துவேல் செல்லையா, பீட்டர் போன்றவர்கள் எல்லாம் ஆர்வமாக இருந்தார்கள். நாங்கள் அனைவரும் ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கினோம். இப்ப நீங்கள் திணை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியது போல தமிழ் இலக்கிய ஆய்வு கூட்டம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினேன். அது வந்து ஒரு ஒரு இன்ஃபார்மல் ஆர்கனைசேஷன் தான் அது. அந்த அமைப்பின் அடிப்படையில நாங்கள் மாதம் இருமுறை ஏதாவது ஒரு நூலகத்துக்கு சென்று என்னிடத்தில் இருக்கிற புத்தகங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு செல்வேன். அங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒரு புத்தகம், thirukkural ஒரு குறளை படிக்கிற போது அந்தந்த புத்தகத்திலே என்ன உரை இருக்கிறது என்று அதையெல்லாம் நாங்கள் கலந்து ஆலோசித்து கலந்துரையாடி எதை ஏற்றுக்கொள்ள முடியும், எதை தள்ள வேண்டும் என்று முடிவு செய்து எங்களுடைய கருத்தை பதிவு செய்வோம். இப்படி அப்படித்தான் தமிழ் ஆர்வம் தொடங்கியது. ஐ மீன் தொடர்ந்தது, புத்துயிர் பெற்றது. நான் தந்தையிடத்திலிருந்து தமிழ் கற்றேன். அது நான் முருகரத்னம் அவர்களை சந்தித்த பொழுதுதான் உண்மையிலே என்னுடைய தமிழ் ஆர்வத்துக்கு புத்துயிர் பெற்றது. இங்கே இங்கேயும் செய்ய முடியும், இங்கே புத்தகங்கள் கிடைக்கும், புத்தகங்களை கொண்டு வர முடியும், நண்பர்கள் இருக்கிறார்கள், ஆர்வம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உள்ள ஆர்வம் என்னுடைய ஆர்வத்தை தூண்டியது, என்னுடைய ஆர்வம் அவர்களை ஊக்குவித்தது.
அருமை, அருமை. தஞ்சையிலிருந்து வந்து அமெரிக்க மண்ணில் தமிழ் ஆர்வம் ஆஹ் பெற்றிருக்கிறீர்கள். தமிழ் ஆர்வம் அங்கிருந்தே வந்துடுது, தமிழை இங்கு பரப்பி இருக்கிறீர்கள். கணிதம், தமிழ் ஆர்வம், சமூக சேவை என்று பன்முக திறமையுடன் பயணிக்கிறீர்கள். ஆஹ் நன்று. அதே போல் நீங்கள் குறுந்தொகை உரை எழுதியிருக்கிறீர்கள். அதிலிருந்து எங்களுக்காக ஒரு சின்ன உவமை பகிர்ந்து கொண்டீர்களா நன்றாக இருக்கும்.
கண்டிப்பாக தமிழ் சங்க இலக்கியத்தில ரெண்டு, அக அகத்திணை அல்லது அகம், புறத்திணை அல்லது புறம். புறத்திணையில நாம் காண்பதெல்லாம் வெற்றி, போர், வெற்றி, வீரம், ஆஹ் ஈகை, கொடை, புகழ், அன்பு, நட்பு, வாழ்க்கை தத்துவங்கள், இது போன்ற கருத்துக்களை தான் புறத்திணையில பார்க்கிறோம். அது உலக வாழ்க்கை பொதுவாக. அகத்திணையிலே நாம் காண்பதெல்லாம் காதல் வாழ்க்கை. ரெண்டு பேர் சந்திக்கிறார்கள், காதல் தொடர்கிறது. பிறகு திருமணமாகிறது. ஏதோ காரணத்தினாலே ஆண் ஆண்மகன் அவளை விட்டு பிரிந்து செல்கிறான். பொருளுக்காக போகலாம், போருக்காக போகலாம், பிரிந்து செல்கிறான். அவன் வரும் வரை அவள் காத்திருப்பாள். அது இரு அது இருத்தல் என்று பெயர். பின்னர் அவன் குறித்த காலத்திலே வராவிட்டால் அவள் வருந்துவாள். அது இரங்கல் என்று சொல்லுவார்கள். கடைசியில வந்தவுடனே அவனிடத்திலே ஊடுவாள். ஆக அகத்திணை காதல் வாழ்க்கையை பற்றி சொன்னால் அங்கு ஐந்து கருத்துக்கள் தான். ஒன்று புணர்தல், அதாவது சந்திப்பது. அடுத்தது பிரிதல், அடுத்தது இருத்தல், அடுத்தது இரங்கல், அடுத்தது ஊடல். இதுதான் இதுதான் அகத்திணையிலே காதல் குறுந்தொகையோ இந்த அல்லது நற்றிணையோ ஐங்குறு நூறோ எதுவா இருந்தாலும் இந்த கருத்துக்களோட அடிப்படையில தான் இருக்கும். இந்த ஐந்துல ஒன்றாவது எந்த ஒரு பாடலிலையும் இந்த ஐந்து ஐந்து தான் உரிப்பொருள் என்று சொல்லுவார் தொல்காப்பியர். இந்த உரிப்பொருள் இல்லாத பாடலே இருக்காது. அந்த மாதிரி குறுந்தொகையில பார்த்தா இன்னொன்னு சொல்லணும். புறநானூறு படிக்கிறது அவ்வளவு கடினம் அல்ல. நேரம் செலவு செய்ய வேண்டும். நீங்க ஒரு பாடலை எடுத்தா அதுல ஒரு பதினஞ்சு அல்லது இருபது சொற்கள் நமக்கு புரியாது. ஏன்னா அந்த சொற்கள் எல்லாம் இப்போ வழக்கில் இல்லை. ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல எவ்வளோ சொற்கள் நம்ம தமிழ் சொற்களை இழந்து விட்டோம். அதுக்கு பதிலாக வேறு மொழி சொற்களை பயன்படுத்துகிறோம். அந்த சொற்கள் வழக்கிலே இல்லாததுனால நமக்கு புரிவதில்லை. அந்த சொற்களை நாம புரிந்து கொண்டால் அகராதி வேண்டும். அகராதியை வைத்து சொற்களுக்கு பொருள் புரிந்து கொண்டால் ஓரளவுக்கு ஏதாவது ஒன்று இரண்டு உரைகளை ஒப்பிட்டு பார்த்தால் படிக்கலாம் புறநானூறு. அகநானூறு அல்லது குறுந்தொகை இந்த மாதிரி அகத்திணை இலக்கியங்களில உங்களுக்கு பொருள் புரிந்தாலும், சொற்களுக்கு அருஞ்சொற்களுக்கு பொருள் புரிந்தாலும், பாடலுக்கே பொருள் புரிந்தாலும், அந்த பாடலிலே உள்ளபடியாக இன்னொரு கருத்தும் இருக்கும், அது மறைந்து இருக்கும். அது ஆழமாக சிந்தித்து படித்தால்தான் புரியும். அது உள்ளுரை, அதற்கு உள்ளுரை ஓமம் என்று பெயர். அதாவது ஒரு ஓமை இருக்கிறது. இப்ப தாமரை போன்ற முகம் என்று சொன்னால் தாமரை தான் ஓமை, முகம் வந்து உவமேயம். அந்த இந்த பாடல்ல என்ன இருக்குன்னா தாமரையை தான் சொல்லியிருப்பாங்க, முகத்தை சொல்லியிருக்க மாட்டார் புலவர். ஆனால் எதற்கு எது ஓமைன்னு நாம் கண்டுகொள்ள வேண்டும். சரி, நான் ஒரு பாடல் சொல்லுகிறேன். ஆலங்குடி வங்கனார் என்று ஒரு புலவர், அவர் ஒரு பாடல் எழுதுகிறார். அந்த பாடல்ல பின்னணி என்னவென்றால், மருத நிலத்தை சார்ந்த ஊரிலே ஒரு தலைவர், அவன் அவனுக்கு ஒரு மகன், மனைவி, இவர்களோடு குடும்பம் நடத்துகிறார். ஒரு ஒரு சமயம் ஏதோ காரணத்தினாலே தன் மனைவியையும் மகனையும் விட்டு பரத்தை வீட்டுக்கு செல்கிறான். அங்கு போய் அவளோடு சில காலம் இருக்கிறான். பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்து மனைவியோடு வந்து வாழ்கிறான். அவன் மனைவியோடு திரும்பி வந்து வாழுகின்ற நேரத்தில் மனைவி அந்த பரத்தையை பற்றி சற்று இழிவாக பேசுகிறாள். அது நேரடியாக பேசவில்லை, அவள் பேசியதை அந்த பரத்தை கேட்டாள். அவள் என்ன நினைத்தா, ஆஹா என்னை பத்தி இவள் இப்படி பேசினாளா என்று அவளுக்கு கோபம். அவள் இவளுக்கு காதில் விழுமாறு, மனைவிக்கும் மனைவியுடைய தோழிகளுக்கும் காதில் விழுமாறு அவள் ஒரு செய்தியை சொல்கிறாள் அந்த தலைவனை பற்றி. இதுதான் பாடல், பாடலுடைய பின்னணி.
ஆஹ் அந்த பாடல் என்ன அந்த பாடலை எழுதியவர், இதெல்லாமே கற்பனையான பாடல்கள் தான். அகத்தனை பாடல் அத்தனையும் கற்பனை. புலவர் உட்கார்ந்து அவருக்கு ஏதோ ஒரு கற்பனை ஒரு பாடலை எழுதி வச்சுக்கிறாரு ஒழிய இந்த பொண்ணுக்காகவும் பொருளுக்காக எழுதப்பட்ட பாடலும் இல்லை. இந்த பாடல்ல என்ன சொல்றாருன்னா, அந்த தலை அந்த பரத்தை சொல்லுவதாக பாடல். அதுல மரத்திலிருந்து மாமரத்திலிருந்து, பாடலை படிக்கல, பாடல் கருத்து சொல்றேன். மாமரத்திலிருந்து விழுந்த மாம்பழம் குளத்திலே விழுந்தது. அந்த குளத்திலே விழுந்த மாம்பழத்தை வாழை மீன் கவிக்கொண்டது. இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற மருத நிலத்துக்கு தலைவர் என்னோடு என் என்னோடு இருந்த பொழுது என்னை மிகவும் புகழ்ந்தான், பாராட்டினான். இப்பொழுது அவன் அவனுடைய மகனின் தாய் வீட்டில் இருக்கிறான். மனைவி கூட சொல்லல, இப்பொழுது அவள் அவனுடைய மகனின் தாய் வீட்டில் இருக்கிறான். இப்பொழுது அவன் ஒரு கண்ணாடியில் முன்னால் நின்று நாம் கையும் காலையும் ஆட்டினால் கண்ணாடியில் உள்ள உருவம் கையும் காலும் ஆட்டுவதைப் போல மனைவி சொல்லுகிறபடியெல்லாம் ஆடுகிறான் என்று அவனை அவளை கொஞ்சம் அஹ் இழிவாக பேசுகிறாள் பரத்தை. இதுதான் பாட்டு. நீங்க பாட்டை படிச்சு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது இதுதான் பொருள், வேற ஒண்ணும் இல்லை அதுல. ஆனா கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் இங்க ஒரு ஓமை இருக்கிறது. என்ன ஓமை என்றால், இந்த மரத்திலிருந்து விழுகின்ற பழம் இருக்கிறதே அதுதான் தலைவன். இந்த வாழை மீன் இருக்கிறது அதுதான் பரத்தை. பழம் தானாக வந்து விழுந்தது, இந்த வாழை மீன் அதை கவிக்கொண்டது. வாழை மீன் பழத்தை தேடி அங்கு அங்கு அலைந்து செல்லவில்லை. அந்த பழத்தை வாழை மீன் வெகு சுலபமாக எடுத்துக்கொண்டது. பழம் தான் வந்து விழுந்தது. அதை போல இவனாக சென்றான் அவளிடத்துல. அவள் எந்த முயற்சியும் செய்யவில்லை என்று அது தெரியப்படுத்துகிறார். மனைவிக்கு தெரிய வேண்டும், நான் அவனை அவனுக்காக வலை வீசி அவனை கவரவில்லை, உங்க வீட்டுக்காரன் தான் இங்க வந்தான் என்னிடத்துல என்று சொல்கிறார். இது உள்ளுரை ஓமம் அல்லது உள்ளுரை என்று பொருள். இதே மாதிரி இன்னொன்றும் இருக்கிறது, அதுக்கு இறைச்சி என்று சொல்வார்கள். ஏறத்தாழ இதை போன்றதுதான். இதுதான் இந்த பாடலுள்ள நயம். இதை புரிந்து கொள்வதுதான் கொஞ்சம் விடுகதை போல. இந்த புலவர் என்ன சொல்லி எல்லா பாடலிலும் இருக்கும்னு சொல்ல முடியாது, பல பாடல்கள்ல இந்த கருத்து இருக்குது. குறுந்தொகையில நிறைய இருக்குது.
அப்போ இறைச்சியும் கொஞ்சம் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே. உள்ளரே சொன்ன மாதிரி ஒரு நல்லா இருக்கும்.
இந்த ஓமையில இது இந்த ஓமைக்கும் ஓமேயத்துக்கும் ஒன் டு ஒன் கரஸ்பாண்டன்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும். இப்ப வாழை மீன் என்றால் அங்க அங்க வந்து பரத்தை, மாம்பழம் தலைவன், இந்த இந்த ஒற்றுமை இருக்கு இல்லையா? இறைச்சியில அப்படி இருக்காது. ஆஹ் உதாரணமாக ஒரு பாடல், இது வந்து கடுந்தோட் கரவீரனார் என்பவர் எழுதிய பாடல். இந்த பாடல்ல ஒரு ஒரு செய்தியை சொல்லுகிறார் புலவர். என்ன சொல்றாருன்னா, ஆஹ் பின்னணி பின்னணி என்ன, ஒரு தலைவன் தலைவி இவர் சந்திக்கிறார்கள். முதல்ல பகல்ல சந்திக்கிறார்கள், பிறகு இரவில சந்திக்கிறார்கள். ஏன்னா பகல்ல சந்தித்தா மற்றவர்களுக்கு தெரியும் இவங்களுடைய பழக்கம், அதனால இரவில சந்திக்கிறார்கள். இரவில சந்திக்கின்ற பொழுது தலைவி வீட்டில் இருப்பாள், தலைவன் வருவான், அவன் வந்து ஒரு ஏதாவது ஒரு ஒலி எழுப்புவான், அதை கேட்ட உடனே அவன் வந்து விட்டான் என்று தெரியும். அவள் வீட்டுக்கு வெளியே சென்று அவனை சந்திப்பான். இதுதான் நடக்கிறது. இதுல இன்னொரு இன்னொரு பாத்திரம் தோழி. தலைவிக்கு தோழி இருப்பாள். இந்த தோழி தான் இவளுடைய கூட்டி வைக்கிறது, இவளை பிரிப்பதோ, இவளை இவ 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 இவளை பற்றிய செய்தி அவனுக்கு சொல்லுவது, இது போல தோழி தான் இடையில இருப்பாள். அவன் வந்து கொண்டு அவன் இரவிலே வருகிறான். அவன் இரவிலே வருவதை இவர்களுக்கு விரும்பவில்லை. ஏன்னா இரவுல காட்டு வழியில வரும்போது விலங்குகள் இருக்கலாம், வேறு இன்னல்கள் இருக்கலாம், அவன் அவன் அவனுக்கு ஏதாவது இன்னல்கள் ஏற்படலாம், அல்லது இறக்கவும் நேரிடலாம், புலி கரடி போன்ற கொடிய விலங்குகள் இருக்கின்றனால. அதனால தலைவியும் என்ன நினைக்கிறாள், இவன் வரக்கூடாது, இரவில வருவது சரியல்ல. அது தோழி வழியாக சொல்லுகிறாள். ஒரு நாள் அவன் வருகின்ற பொழுது சொல்லுகிறாள், தோழி போய் அவனிடத்துல சொல்லுகிறாள், நீ இனிமேல் இரவில வராது அப்படின்னு சொல்ல. அதுதான் செய்தி. ஆனால் அது சொல்வதற்கான பின்ன பின்னணி என்ன என்ன சொல்லுகிறாள் என்றால், அவனிடத்துல ஆஹ் நீ இவனுடைய நாட்டை பற்றி சொல்லுகிறாள். உன்னுடைய நாட்டிலே ஆண் குரங்கு ஒன்று நன்றாக தாவக்கூடிய பெரிய கரிய கண்களை உடைய பெரிய ஆண் குரங்கு ஒன்று மலையில ஆண் குரங்கு இறந்தது. அந்த ஆண் குரங்கு இறந்த உடனே பெண் குரங்கு கை கை கைமை நோன்பை மேற்கொள்ள விரும்பாமல் தன்னுடைய குழந்தையை சுற்றத்தாரிடத்திலே ஒப்ப தன்னுடைய குட்டி குரங்கு குட்டியை சுற்றத்தாரிடத்திலே ஒப்படைத்து விட்டு இந்த பெண் குரங்கு மலையிலிருந்து கீழே விழுந்து இறந்தது. அப்படிப்பட்ட நாட்டுக்கு உரியவனே, நீ இரவில வராதே. இது என்ன செய்தி என்றால், நீ வந்தால், நீ எங்கே உனக்கு ஏதாவது இன்னல் ஏற்பட்டு நீ இறந்தால் தலைவி இறந்து விடுவாள் என்ற செய்தி அங்கே மறைமுகமாக இருக்கிறது. இல்லாட்டி ஏன் குரங்கு இறக்கணும்னு அவன்கிட்ட சொல்ல வேண்டிய தேவையில்லை, நேரடியாக சொல்லலாம். அந்த இறைச்சி இது இதுல என்னன்னா, அந்த இந்த குரங்கு குட்டி இருக்குது, குட்டியை கொண்டு போய் சுற்றத்தார் விட்டார், சுற்றத்தாரத்துல அந்த குரங்கு விட்டதுங்கிறதுக்கு ஒரு ஒற்றுமையான கருத்து இல்லை. தலைவன் தலைவி, அந்த ஆண் குரங்கு பெண் குரங்கு இருக்குது. ஆனா இங்க இன்னொரு செய்தியும் இருக்குது. இந்த பாடல் வந்து இன்னல்களுக்கு அப்பால் வருவான், இன்னல்களை கடந்து வருவான், இது போன்ற செய்திகளுக்கெல்லாம் அங்கே தொடர்பு இல்லை. இது போன்றுதான் இறைச்சி என்று பொருள். அந்த இறை பல உரையாசிரியர்களுக்குள்ளே வேறுபாடு, இறைச்சிக்கும் உள்ளுறை உவமத்துக்கும் வேறு கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஒரு ஒருவர் வந்து உள்ளரையும் சொல்லுவது, இன்னொரு இறைச்சி என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஊவே சாமிநாத ஐயர் ரெண்டுமே இல்லை, அவர் குறிப்பு என்பார் என்பார். அது ரெண்டுமே குறிப்பு என்று சொல்லுவார். ஆனா பாட்டை வந்து பொருள் பொருள் தெரிந்து கொண்டு படிப்பது மட்டுமல்லாமல் அதை பற்றி ஆழ்ந்து சிந்தித்தால்தான் அந்த பாடல் உள்ள நயம் தெரியும். அது உள்ளுரை உவமாக இருக்கலாம், இறைச்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
நன்றி நன்றி.
குறுந்தொகை பற்றி சொல் நயம், உவமை நயம் பற்றி சுவைப்பட கூறினீர்கள். நன்று.